ஹாய் மக்களே, பத்து நாளாக திருவிழான்னு ஒரு வேலையும் செய்யலை, நல்லா லீவு போட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு ஆஃபீஸில் மீட்டிங்னு சொன்னாங்க, நம்ம கிளம்பியாச்சு. மீட்டிங் போகிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன டீ கடையில் நல்லா காஃபியை குடிச்சிட்டு உள்ளே போனேன். மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. எல்லோரும் அங்கேயே சாப்பாடு கொடுத்ததுனால அங்கே அவியல், பொரியல், அப்புறம் வத்த குழம்புன்னு எல்லாம் வச்சு சாப்பாடு நல்லா வயிறார சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளுக்குன்னு தந்த விதைகளை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு மக்களே. வீட்டுக்கு வந்து மணியை பார்த்தாக்கி தான் தெரியுது மணி ஆறு மணி. ஆறு மணிக்கு வந்துட்டு இந்த விதையெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். வந்தோடனே பிள்ளைகளுக்கு அம்மா எப்போ வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கும் போல், பாவம். சரி, நம்ம வந்தோடனே எல்லா விதையும் எண்ணி பார்ப்போன்ட்டு நான் எண்ணி பார்த்துட்ருக்கேன். எண்ணி பார்த்து முடிச்சுட்டு இதை நம்ம வந்து மக்கள்கிட்ட கொடுக்கணும். கொடுக்க மட்டும் ஒரு கவர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அதில் எப்படி கொடுத்து. சரி, நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், விதை என்னென்ன விதைலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்து பார்க்கும்போது அதுக்குள்ளே ஒரு சின்ன சீட்டில் என்ன எப்படிலாம் விதைகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய விதைகள் வந்து தக்காளி விதை, அப்புறம் கொத்தவரங்கான்னு சொல்லுவோம், இது வந்து எங்கள் ஊர் சைடில் சீனி இறைக்கான்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் மிளகா, அப்புறம் கீரை, இது என்ன கீரைன்னு தெரில, படத்தை அரைக்கிற படம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் விதை, இவ்வளோ விதையும் தந்திருக்காங்க. இது எல்லாமே ரெண்டு கிராம், மூணு கிராம், அஞ்சு கிராம் இந்த விலை இந்த வெயிட்டில் தான் இருக்குது. இதை நம்ம இப்போ யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்ம வேலை, சேர்த்துருவோம். சரியா? அடுத்து வந்து நான் என்ன வேலை பார்க்குறேன், எங்கே வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறதுல இரு வர வர நாட்களில் நான் வீடியோவை அப்லோட் போட்டுக்கிட்டே இருக்கேன் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.